குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் நமோ நாராயணாய நம. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நம. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதம் என்று வருகிறது என்றால் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று வெள்ளிக்கிழமை அன்று மங்கள வாழ்வு தரும் வரலட்சுமி விரதம் வர இருக்கின்றது. வாருங்கள், தெரிந்து கொள்வோம் இந்த வரலட்சுமி விரதத்தை பற்றி. ஆண்டுதோறும் ஆடி மாதம் வளர்பிறை வெள்ளிக்கிழமையன்று வரலட்சுமி விரதம் கொண்டாடப்படுகிறது. வரலட்சுமி என்றாலே வரங்களை தருபவள். நாம் கேட்கும் நியாயமான கோரிக்கைகளுக்கு செவி சாய்த்து வரத்தை கொடுப்பவள் நம் வரலட்சுமி தேவி. பாற்கடலில் உதிர்த்த நன்னாளை வரலட்சுமி விரத நாளாக அனுஷ்டிக்கிறோம் நாம். வரலட்சுமி விரதத்தின் மேன்மையை சொல்லும் புராண கதைகள் பல உண்டு. பார்வதியின் சாபத்திற்கு ஆளான சித்திரநேமி என்ற தேவதை வரலட்சுமி விரதம் அனுஷ்டித்து சாப விமோசனம் பெற்றார். சௌராஷ்டிர நாட்டின் ராணியாக இருந்த கரச்சந்திரிகா செல்வ வளத்தின் மமதையால் ஒரு முறை மகாலட்சுமியை அவமதித்தாள். கர்வம் கொண்டு லட்சுமியை அவமதித்ததால் செல்வம் அனைத்தும் இழந்து வறுமையால் வாடினாள். ராணி கரச்சந்திரிகாவின் மகள் சியாமபாலா என்பவள் தெய்வாதீனமாக ஒரு முறை வரலட்சுமி விரதத்தை பற்றி அறிந்து கொண்டாள். அது முதல் அந்த விரதத்தை கடைபிடிக்க தொடங்கினாள். சியாமபாலாவின் விரதத்தால் மகிழ்ந்த அன்னை மகாலட்சுமி அவளுக்கு நலன்கள் அனைத்தும் அருளினாள். தன் மகளின் நிலையை பார்த்து அவள் கடைபிடித்த வரலட்சுமி விரதத்தை தானும் கடைபிடித்தாள். இழந்த செல்வங்களை எல்லாம் மீண்டும் பெற்றாள் கரச்சந்திரிகா. மகத நாட்டில் குணதினபுரம் என்ற ஒரு நகரம் இருந்தது. அங்கு சாருமதி என்ற பெண் தன் கணவனுடன் வாழ்ந்து வந்தாள். அவள் தன் குடும்பத்தின் மீது அக்கறை கொண்டாள். சிறந்த பக்தி உடைய சாருமதி அவளது கனவில் வந்த லட்சுமி தேவி தன்னை வரலட்சுமியாக வழிபட்டால் அவளுக்கு அனைத்து செல்வங்களையும் தருவதாக கூறினாள். அதன்படி வரலட்சுமி விரதம் இருந்து அனைத்து செல்வங்களையும் பெற்று சிறப்பாக வாழ்ந்தாள் அவள். சாருமதியின் முன்னேற்றத்தை பார்த்த பெண்கள் அவளிடம் வரலட்சுமி விரதத்தை பற்றி கேட்டு தெரிந்து விரதத்தை கடைபிடித்து பெரும் பயனை அடைந்தனர். இவ்விரதம் மேற்கொண்டால் நீண்ட ஆயுளும் சௌபாக்கியமும் கிட்டும். திருமண தோஷம் உள்ள கன்னி பெண்கள் விரைவில் திருமணம் நடக்கும் இந்த வரலட்சுமி நோன்பை ஏற்ற. வரலட்சுமி தினத்தன்று அந்த விரதத்தன்று புண்ணிய நதியில் நீராடுவது ஒரு வருடம் தொடர்ந்து வரலட்சுமி விரதம் இருப்பதற்கு பலனை தருமாம்.
ஒரு வருடம் வரலட்சுமி விரத இருந்த பலனை தருமாம் அந்த நாளில் நாம் புண்ணிய நதிகளில் நீராடினால். ஆகவே கங்கை, யமுனை, கோதாவரி போன்ற புண்ணிய நதிகளில் நீராடுவது வரலட்சுமி விரதம் இருந்த பலனை பெறலாம். பூஜைக்கு உதவும் எளிய மந்திரத்தையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். சகல சித்தி அளிக்கும் ஆதிலட்சுமியே போற்றி, பிள்ளை பேறு அளிக்கும் சந்தான லட்சுமியே போற்றி, ராஜ மரியாதை தரும் கஜலட்சுமியே போற்றி, செல்வ செழிப்பை தரும் தனலட்சுமியே போற்றி, தானிய விருத்தி அளிக்கும் தானியலட்சுமியே போற்றி, எடுத்த காரியங்களில் எல்லாம் வெற்றியை தரும் விஜயலட்சுமியே போற்றி, சௌபாக்கியம் தரும் மகாலட்சுமியே போற்றி, மனதிலும் உடலிலும் சோர்வை அகற்றி தைரியத்தையும் தெம்பையையும் வீரத்தையும் அருளும் வீரலட்சுமியே போற்றி, அனைத்து நன்மைகளையும் வரமாக தரும் வரலட்சுமியே போற்றி போற்றி. வரலட்சுமி விரதம் இருந்தால் அஷ்டலட்சுமியும் மகிழ்வதாக ஐதீகம். வரலட்சுமியை பூஜிக்கும் போது கனகதாரா ஸ்தோத்திரமும் அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரமும் லக்ஷ்மி துதியும் படித்தால் ஸ்ரீ மகாலட்சுமி மகிழ்ந்து வேண்டும் வரத்தை அள்ளித் தருவாள். முடிந்தவரை அதிகமாகவும் முடிந்த வழிகளில் எல்லாம் நல்ல செயல்களை நாள்தோறும் செய்தல் வேண்டும். ஸ்ரீ வ வரலட்சுமி தாயார் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். நன்றி அனைவருக்கும். அனைவரும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்க வளர்க. வாழ்த்துக்கள். நன்றி.